மூன்று போட்டிகளை தொடர்ந்து தோற்ற மும்பை இந்தியன்ஸ் அண்ட் மூணு போட்டிகளை தொடர்ந்து வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ். ஆமாங்க, I P L twenty twenty four match number fourteen Mi vs R R இடையில நடந்துச்சு. இதில் டாஸ் ஜெயிச்ச ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பவுலிங் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண எம்ஐ பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட்டோட பவுலிங்கில் ஸ்டன் ஆகிட்டாங்க தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ரோஹித் சர்மா அண்டு நமன்தீர் கோல்டன் டக் ஆயிருந்தாங்க. நெக்ஸ்ட் இம்பாக்டாக வந்து டெவால்ட் பிரேவிஸாக ஏதாச்சும் அடிப்பாருன்னு பார்த்தோம்னா அவர் கோல்டன் டக் ஆகி ஏமாற்றம் தந்திருந்தார். டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர்னு எம்ஐ தத்தளிக்கும் போது பாண்டியா அண்ட் திலக் மேட்சை கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிருந்தாலும் அப்பா நேரத்தில் ரெண்டு பேருமே சகல் கிட்ட அவுட் ஆயிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து எல்லாருமே டக்கு டக்குன்னு அவுட் ஆகி போக எம்ஐ டுவெண்ட்டி ஓவர்ஸ் முடிவில் one twenty five for nine முடிச்சிருந்தாங்க. ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்ற ஈஸியான டார்கெட் சேஸ் பண்ண ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா டாப் த்ரீ பேட்டர்ஸ் ஏர்லியாக அவுட் ஆயிருந்தாலும் ரியான் பராக் இதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி fifty four runs in thirty nine பால்ஸில் அடிச்சு மேட்சை முடிச்சு கொடுத்துருந்தாரு. ஃபைனல் ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை சிக்ஸ் விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த மேட்ச் ஜெயிச்சது மூலமா டாப் ஆஃப் the டேபிளும் போயிருக்காங்க. விளாண்ட மூணு மேட்ச்லுமே மூணுமே ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் இந்த டோர்னமெண்ட்ல அன்பீட்டன் சைடாக இருக்காங்க. மறுபக்கம் எம்ஐ பார்த்தீங்கன்னா விளாண்ட மூணு மேட்ச்லுமே தோத்துருக்காங்க. இப்போ டேபிளில் கடைசி பொசிஷன்லேயும் இருக்காங்க. ஸ்லோ ஸ்டார்ட் ஒன்றும் மும்பைக்கு புதுசு இல்லை. நெக்ஸ்ட் ஒரு மேட்ச்ல ஜெயிச்சு கம்பேக் கொடுப்பாங்களா பார்ப்போம்.